வணக்கம் நம்மள இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுனுடைய Dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி ஆறு மணி ஷோ பார்க்க போகிறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகிற நம்பர் ஒரு சில நம்பர் இருக்குது, அது என்னங்கிறது பார்ப்போம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ரிசல்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நமக்கு எல்லாமே ஃபோர் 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 ஃபோர்னு வச்சுட்டாங்க பாருங்கள். எண்பத்தி நாலு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுன்னு ஆடிட்டாங்க இல்லையா? நமக்கு எதாவது இருக்காங்க பாருங்கள். நமக்கு வந்து எண்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி நாப் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுன்னு ஆடிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சு நாலு ஜீரோ நாலு ஜீரோ மறுபடியும் நாலு நம்பர் பெஸ்ட்டாக கொடுத்தாங்களா. அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள் ஆறு மணி ரிசல்ட்டு அதை விட பெஸ்ட்டு ஜீரோ நாலு முந்நூற்றி நாற்பத்தி ஆறு. அப்போ நமக்கு டோட்டலாகவே நாலாம் நம்பர் தான் நமக்கு இந்த மூணு ட்ராவுமே நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் அது மாதிரி அடுத்த ட்ரா நமக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா காலையிலேயே ஒரு நம்பர் வந்துருச்சு நமக்கு நாலு நம்பர். அப்போ நமக்கு இன்னும் கூட எத்தனை வரணும், இன்னும் நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் ஆறு மணிக்கு வருதா இல்லை எட்டு மணிக்கு வருதா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். அது என்னன்றது பார்ப்போம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் நாற்பத்தி மூணு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் வந்து பதினொன்று. அப்போ இது ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் வந்து ரெண்டு, சி போர்டில் வந்து ஒன்பது. அடுத்து மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்பது, பி போர்டில் இருபத்தி ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு. அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஒன்று. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து உங்களுக்கு அஞ்சு, சி போர்டில் நமக்கு பத்து. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு இருபது. அடுத்து ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் முப் முப்பத்தி மூணு, பி போர்டில் வந்து இருபத்தி மூணு, சி போர்டில் பன்னெண்டு. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ரெண்டு, சி போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் வந்து பன்னெண்டு, சி போர்டில் நமக்கு பதினெட்டு. அடுத்து ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பத்தி ஒன்பது, சி போர்டில் வந்து நமக்கு நாலு. அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் எட்டு, சி போர்டில் நமக்கு ஜீரோ தான். இதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸாகவே பார்க்கும்போது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்கிறதா நம்ம இங்கே கணக்கில் எடுத்து கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அது நம்ம கணக்கு மேட்ச் ஆக இருக்கும். அது மாதிரி நம்பர்கள் தான் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? எனக்கும் இதில் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சில நம்பர்கள் தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் என்னென்ன நம்பர்கள் அதிகபட்சமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு நான் தான் கொடுக்குறேன் ஏழு நம்பர் தான் கொடுக்குறேன். ஏழு நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் இது ஏழு நம்பர் வருதான்னு பாருங்கள். மூணு மூணுக்கு ஏழுங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதுபோக ஏழு நம்பர் தான் முப்பத்தி மூணு நாள் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. அதில் மூணு போடுமே அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. ஒருவேளை நமக்கு ஏழு நம்பர் எடுத்து ஆடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இந்த ஏழு நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கணும் அப்படிங்கிறது வாய்ப்பு. அப்படி இல்லைன்னா ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர் இங்கே கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குது. ஏழு ப்ளஸ் ஆறு அப்படிங்கிற ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் தான் நமக்கு வந்து ஏ போர்டில் நமக்கு இன்றைக்கி ப்ளேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. ரொம்ப சிம்பிள் பெருக்கல் முறையில் தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு மேட்ச் ஆகும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா இது வரைக்கும் கொடுக்குற நம்பர் எல்லாமே நம்ம இப்படி தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும், சரிங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சுக்கிறாங்க, முந்நூற்றி நாற்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? மூணு நாலு ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. அந்த மூணுக்கு ஆறு மூணுக்கு ஏழுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே பெஸ்ட்டு சாய்ஸில் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கும் இந்த மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாலுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. கொஞ்சம் இல்லை, ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள், எட்டாம் நம்பர் தான் ரொம்ப பெஸ்ட்டாகும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. எட்டாம் நம்பருக்கு உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இப்போ வந்து எழுபத்தி எட்டு, சரிங்களா, எழுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி அப்போ நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கு அதே மாதிரி நான் நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நாலுக்கு எட்டு, நாலுக்கு ரெண்டு, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி எதுவும் கணக்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா திரும்ப ஏதாவது ஒரு நம்பர் திரும்ப ஆடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஆறாம் நம்பராக திரும்ப எடுத்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் நம்ம ஆறாம் நம்பர் திரும்ப கொடுக்குறோம். கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு பெனிஃபிட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு எனக்கு மூணாம் நம்பர் மேலே டவுட். ஏன்னா ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டு சாய்ஸ்ன்னு நான் எதிர்பார்க்குறேன். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஆறுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்திருக்கு. அதிகபட்சமாக வாய்ப்பும் குறைஞ்சபட்சமாக வாய்ப்பும் இருக்குது. கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும், மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்குது. சரிங்களா, ட்ரை பண்ணி பாருங்கள். எழுநூற்றி முப்பத்தி சரி எழுநூற்றி எண்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அம் எண்பத்தி அஞ்சுங்கிற நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் அறுநூற்றி இருபத்தி அஞ்சு இதுக்குள்ளே மேட்சாக இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இதில் எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கு. எட்டாம் நம்பர், மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர் தான் இருக்குது. அந்த வகையில் ஃபஸ்ட்டு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வரணும். எனக்கு தெரிஞ்ச வரக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, கண்டிப்பாக இது மேட்ச் பண்ணுவாங்க. அதே தான் எனக்கு இன்னொரு நம்பர்னால் எனக்கு வந்து அந்த அஞ்சாம் நம்பர் இதுலேயே மேட்ச் ஆகணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா, ஏன் இது சொல்கிறேன் அப்படின்னா ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பராகவும் இருக்குது. அதனால தான் அதையும் சேர்த்து கொடுக்குறோம். கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தபடியாக நமக்கு எட்டு மணி ஷோ. எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எண்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சு ப்ளஸ் ஜீரோ நாலு நானூற்றி நாலு. சரிங்களா, இது நமக்கு எட்டு மணி ஷோ. எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு கிடச்ச நம்பரு. இதையும் நம்ம கால்குலேட் பண்ணுறோம். அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் பெஸ்ட்டு முப்பத் முந்நூற்றி நாற்பத்தி ஆறு இல்லையா, முந்நூற்றி நாற்பத்தி ஆறு. அதுக்கப்புறம் ஜீரோ நாற்பது. ஓகே, இந்த ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்பு இந்த ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்பு நமக்கு இருக்குது. ஏங்க அப்படின்னா ஒன்று டு ஒன்று தான் எப்பயுமே கணக்கு. அந்த ஒன்று டு ஒன்று நமக்கு எப்பயுமே மேட்ச் ஆகிடும். அது மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா நமக்கு ஒன்று டு ஒன்று சூப்பராகவே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். இருக்கான்னு பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எது கொடுக்குறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு நாலாம் நம்பர் கொடுக்குறோம். திரும்ப நாலு நம்பர் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்று டூங்கிறத நான் சொல்கிறேன் இல்லையா, திரும்ப நாலு நம்பர் எங்கேயாச்சும் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு வந்து நாலு நம்பருக்கான பெஸ்ட் சாய்ஸ் இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் அது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா நீங்கள் தொடர்ந்து நாலு நம்பர் வைக்கிறாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. டக்குன்னு மாற்றி டக்குன்னு மாற்றிடுவாங்க. அதனால தான் ஆறு மணிக்கு நம்ம கொடுக்காம எட்டு மணிக்கு திரும்ப நம்ம கொடுக்குறோம். புரியுதுங்களா? தொடர்ச்சியாக மூணு ட்ரா ஆடிட்டாங்க. அப்போ நமக்கு ஒன்று டு ஒன்று தான் ஆடுவாங்க. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த ட்ரா இல்லைன்னா நமக்கு எட்டு மணி ஷோவில் நாலு நம்பர் நமக்கு ப்ளேஸ் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதனால தான் கொடுக்குறோம். இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். நாலு நம்பர் எடுத்து நம்ம வந்து என்ன கொடுக்குறோம், ஏ போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சைஸ் எங்கன்னா சி போர்டு தாங்க, ஏ போர்டு தாங்க. ஏ போர்டில் ஜீரோக்கு ரெண்டு, ஜீரோக்கு நாலு, ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பும். அதே மாதிரி நம்ம இன்னொரு நம்பர் என்ன மூணுக்கு ரெண்டு, மூணுக்கு நாலு, இது ஒரு ஒரு நம்பர் தள்ளி கொடுத்துருக்கோம். அது உங்களுக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு நம்பர் தள்ளிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அதுவும் ஒவ்வொரு ட்ராவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்லாம் ஒரு நாள் கணக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி வந்து நமக்கு ஆடுவாங்க. அப்போ ஆடினாங்கன்னா நமக்கு மூணுக்கு ரெண்டு, அதே மாதிரி மூணுக்கு நாலு, ஒவ்வொரு நம்பர் தள்ளி ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு நம்பர் தள்ளி ஆடுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலுக்கு, அதாவது ஃபஸ்ட்டு இடத்துல நம்ம ஜீரோக்கு நாலு, மூணுக்கு நாலு, அதே மாதிரி ஜீரோக்கு ரெண்டு, அதே மாதிரி மூணுக்கு ரெண்டு, செம்மையாக செம்மையாக மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பி போர்டில் எனக்கு மூணாம் நம்பர் மாதிரி தான் டவுட்டு. ஏன் மூணாம் நம்பர்னால் நாலுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. எனக்கும் அது மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா இந்த ட்ராவ்லேயும் நமக்கு இங்கேயும் நாலு நம்பர், அங்கேயும் நாலு நம்பர், ரெண்டு நாலு நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்சாக இருக்கும். நிறையாவே வாய்ப்பு இருக்குது. தொடர்ச்சியாக நமக்கு ஒரு நம்பர் ஆடுறாங்கன்னா இப்போ ஒன்று டு ஒன்று ஆடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், நாலு மூணாம் நம்பருக்கும் இங்கே அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறது மெயினாக பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுப்பாங்க. அதே மாதிரி C board, C B board இருக்கிறப்ப இன்னொரு ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அதில் மூணு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்கும் ஒன்றாம் நம்பர். அது திடீர்னு எங்கேயாச்சும் மேட்ச் பண்ணாக்கா நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு மிஸ் பண்ணிடாமல் கிடைக்கும். அதுக்காக தான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு நாலு மூ ரெண்டு அப்படிங்கிற நம்பரும், பி போர்டில் மூணு ஒன்றுங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அடுத்து சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் மட்டும் தான் டவுட் இருக்குது. ஜீரோக்கு ஆறு தாங்க எப்போயுமே பெனிஃபிட். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஜீரோ வந்தால் மேக்ஸிமம் நமக்கு ஆறாம் நம்பர் தான் கொடுப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். அது நம்ம நிறைய ட்ராவலாக பார்த்துருக்கோம். அந்த மாதிரி வரக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கும். ஜீரோவுக்கு ஆறுங்கிறது பெஸ்ட்டு சாய்ஸ். யாராவது இருக்கிறவங்க நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இன்னொரு நம்பர் ஒன்பதாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் இங்கே பெஸ்ட்டு தான். அதையும் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக அது மாதிரி மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிற அந்த மெயின் கேட்டகரி வைஸ் நமக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜீரோக்கு நேர் அப்பில் போனாங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வந்துடும். அந்த மாதிரிலாம் வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் எனக்கு கொஞ்சம் ஃபேவராகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஆறாம் நம்பர் மறுபடியும் கொடுக்குறாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, வந்துடும், மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பர் பக்கா, நாலாம் நம்பர் பக்கா இருக்குது. சரிங்களா? அது அந்த வரிசையில் வந்து எனக்கு இந்த ரெண்டாம் நம்பர் பக்கா இருக்குது. இதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும், ட்ரை பண்ணி பாருங்கள்.